எவ்வளோ போராடினா இஸ்லாமியர்களுக்கு தெரிய மாமாங்க ஐயாவினுடைய மருமக நம்ம சென்னையை அன்பு பண்ணி டெல்லியில் தொகுதி எம்பி ஆறு எவ்வளோ பண்ணாங்க மத்திய அமைச்சர் தெரியும் அவங்க மனைவி இவங்க தமிழில் நல்லா பேசக்கூடியவங்க இங்கிலீஷில் நல்லா பேசக்கூடியவங்க இந்தியில் ரொம்ப நல்லா பேசக்கூடியவங்க இவங்க தான் ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லி இப்போ முடிவாயிடுச்சு கண்டிப்பா தருமபுரி மாவட்டத்தில் அஞ்சு தொகுதியிலேயே அவ்வளோ வேகமாக இருக்கிறாங்க மக்கள் பூரா எல்லாம் அங்கே தருமபுரியில் இஸ்லாமிய தெரு இருக்குது அப்படின்னால நேற்று நாங்கள் தான் குடியிருந்தால எவ்வளோ நல்லா இருக்கிறாங்க அதனால நீங்கள் இங்கே இருக்கிறது இங்கே நம்ம காவிரிபுரத்தில் இருக்கிற சத்யநகரில் கொளத்தூரில் இருக்கிற எல்லா இஸ்லாமியர்களும் சொல்லி மாவட்டத்துக்கு இதில் இன்னொன்று உங்களுக்கு சொல்லிக்கிறேன் கூட்டணி அப்படி இப்படிலாம் பார்க்க கூடாது இல்லை இல்லை பத்து மணி வரைக்கும் நாங்கள் எதுக்காக இருக்கிறோம்

धर्मपुरी एम पी कॉन्स्टिटेंसी का सदस्य बनना चाहती हूँ और आपके आपके आशीर्वाद लेना चाहती हूँ और यहाँ यहाँ हम लोग तो महिला को उन्नति के लिए जो भी करना चाहती हूँ मैं आपका देवारे। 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 वोट देना है और आम को भी देना है क्योंकि क्यूँकी तो तो जो भी यहाँ का समस्या मैं समझती हूँ जो भी यहाँ का वो वाटर प्रॉब्लम है मैं वो सब समझती हूँ और मुझे तो जानकारी है इसीलिए जो भी मैं बात करना चाहती हूँ पहला मुझे वोट चाहिए देना चाहिए उसके बाद मैं सदस्य Okay. Are you too busy? Okay. You think you're good? No. No, you're good. No. We'll be full. ஏன்னா நிறைய செய்யணும்னு நான் விருப்பப்படுறேன் நிறைய உழைச்சி எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு ஆசைப்படுறேன் எனக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு என்ன ஜெயிக்க வச்சுன்னா கண்டிப்பா நிறைய ஒரேன் <laughs>

you mm -hmm.